ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவகரனர்களை போற்றி. மேசராசி நேயர்களுக்கு வணக்கம். மேசராசி காலப்புருஷ சக்கரத்தின் முதல் வீடு, மேடான வீடு, மேடம் அப்படிம்பாங்க. மேடம்னாலே மேசராசி தான். செவ்வாயுடைய ஆட்சி வீடு, மூலத்திரிகுண ஆட்சி வீடு. அசுபதி பரணி கார்த்திகை 1ஆம் பாதம் அடங்கிய ராசி மண்டலம். அசுபதி நட்சத்திரநாதன் கேது நல்ல நிலைமையில் இருக்கிறார், குரு பாதையில் இருக்கிறாரு. கேதுக்கு வீடு கொடுத்த புதனும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. ராசிக்கு 5ஆம் இடத்துல ஸ்தானபலம் பெற்று இருக்கிறாரு. அசுபதி நட்சத்திரத்துக்கு நட்சத்திரநாதன் நல்ல நிலைமையில் இருக்கிறாருங்க. அது பேசிக் நல்லா இருக்குது. அடுத்து பரணி நட்சத்திரம், சுக்கிரன் நட்சத்திரம். சுக்கிரனும் ஓரளவு பரவாயில்ல, ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. சிம்மத்தில் கொஞ்சம் பகமப்பட்டு தான் இருக்கிறாரு. இருந்த போதிலும் அவர் அங்கே புதன் கூட சேர்ந்து ஓரளவு இயல்பு நிலையில் இருக்கிறாரு. பரணி நட்சத்திரத்துக்கு 100க்கு 50% போடலாம், 50 மார்க்கு போடலாம் பர்சன்ட். நட்சத்திர ரீதியாக நட்சத்திரநாதனை வச்சு 50% மார்க் போடலாம். கார்த்திகை நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் வந்து 4ஆம் இடத்துல இருக்கிறாரு, ஸ்தானபலம் பட்டு தான் இருக்கிறாரு. நாளைக்கு ஆடி அமாவாசை, சந்திரன் கூட சேர போகிறாரு, 4 கூடையும் கூட சேர்ந்த போகிறாரு. நல்ல அமைப்பு தான் சூரிய சந்திரன் சேருது. அதுக்கடுத்து 16ஆம் தேதி அவர் ஆகஸ்ட் 16ஆம் தேதி ராசிக்கு 5ஆம் இடத்துல போய் ஆட்சி பெற போவார். ஸோ கார்த்திகை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு ஆவணி மாதத்துலேருந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இடைப்பட்ட காலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், சரியா? 4ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால கொஞ்சம் தாய் தகப்பன் வழியில், தாய் வழியில் கொஞ்சம் உறவு முறையில் கொஞ்சம் பார்த்துக்கணும். தாயோட ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கோங்க. ஓகே, மேச ராசிக்கு இப்போ வந்து இந்த வீடியோ பதிவில் வந்து புதனை பற்றி தான் சொல்ல போகிறேன். புதன் ஒரு முக்கியமான கிரகம். புதன் வந்து உங்கள் ராசிக்கு 3, 6 கூடையவன். தைரிய வீரிய காரிய ஸ்தானாதிபதி, உத்தியோக ஸ்தானாதிபதி, கடன் நோய் எதிரே கொடுக்குறவர் அவர் தான். அதுபோக புதன் வந்து புத்திசாலி கிரகம், வியாபாரத்துக்குள்ள கிரகம், படிப்புக்குள்ள கிரகம், வித்யாகாரகன். மனிதனுக்கு அறிவு, ஆற்றல், நரம்பு, தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் புதன் தான் வருவார். ஒரு மனிதன் மனிதனாக இருக்கிறதுக்கு, மற்றவங்களோட நட்பாக பெறுவதற்கு, சிநேகமாக இருக்கிறதுக்கு புதன் தான் வேணும். புதன் வந்து வாய்மைக்கு உள்ளவர், வாக்குக்கு உள்ளவர், வாக்கு பேச்சுக்கு வந்து புதன் தான். புதன் வளர்த்தவங்களுக்கு தான் பேச்சு நல்லாயிருக்கும். பேச்சாளராகலாம், பிறரை கவரக்கூடிய பேசலாம், திரைப்பட நடிகராகலாம். கலை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் புதன் தான் வருவார். இயல், இசை, நாடகம், ஓவியம், தாய்மொழி தமிழ், தமிழ் இலக்கியம், கட்டுரை, இலக்கணம், இப்படி தமிழ் மொழி சார்ந்த பிரசித்தி பெற்றவங்க, பாப்புலாரிட்டியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் புதன் நல்ல நிலைமையில் இருப்பார். ஸோ அப்பேற்பட்ட புதன் வந்து ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. அவர் வக்ரம் அடைகிறாரு. புதன் வந்து ஆகஸ்ட் 6ஆம் தேதி வக்கரம் அடைகிறாரு. அதாவது ஆகஸ்ட் 6லேருந்து ஆகஸ்ட் 29 வரைக்கும் வக்கர நிலையில் இருக்கிறாரு. ஸோ அந்த வக்கர நிலை வந்து மேச ராசிக்கு வந்து சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் மற்ற கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு நான் பலனை சொல்கிறேன். ஏன்னா பலன்கள் வந்து சாதக பாதங்கள் அடங்கிய தொகுப்பு தான் பலன்கள். பலன்கள் வந்து ரிவைஸ் ஆகிட்டே தான் இருக்கும். 10 நாளைக்கு ஒரு தடவை கிரகங்கள் மாறிக்கிட்டே தான் இருக்குது, பலன்களும் மாறிக்கிட்டு தான் இருக்கும். சந்திரன் வந்து தினமும் மாறுறாரு, ஒவ்வொரு நட்சத்திர பாதம் மாறுறாரு. 2.25 நாளுக்கு ஒரு தடவை ராசி மாறுறாரு. ஸோ சந்திரன் நிலைப்பாட்டிலையும் சில மாற்றங்கள் உண்டு. அதுபோக சந்திரன் மேச ராசிக்கு 4 குடைவன், சுகஸ்தானாதிபதி. சந்திரனை வச்சுக்கிட்டு மேச ராசிக்கு பலனை பொதுவாக சொல்லிடலாம். ஏன்னா சந்திரன் வந்து மாறிக்கிட்டே தான் இருக்கிறாரு. இந்த மேச ராசி கூட நான் அடுத்து பலன்களை போடுறேன். இப்போ தொடர்ச்சி பலன்கள் போடுறேன், கிரக பலன்கள் போடுறேன். கிரக பயிற்சி, பொது பலன்கள், சாதக பாதகங்கள், இந்த வக்கர பயிற்சி, அப்புறம் வந்து ஜோதிட தகவல்கள், மாந்தியை பற்றி கூட போட்டிருந்தேன். ஆவி உலக தலைவன் ஒரு டைட்டிலில் போட்டிருந்தேன், ஒரு கண்டென்ட் எடுத்து போட்டிருந்தேன். அதை நிறைய நேரில் படிச்சிருக்காங்க, பார்த்துருக்குறாங்க. வாழ்த்துக்கள். அது மாதிரி நிறைய தகவல்களை வந்து ஜோதிட தகவல்கள், உங்கள் ஜனன ஜாதகத்தில் உள்ள அமைப்புகள் எல்லாத்தையுமே எடுத்து சொல்கிறேன். இப்போ வந்து அடுத்து வந்து வருகின்ற நாட்களில் வந்து உங்கள் 3 நட்சத்திரத்துக்குமே அசுபதி, பரணி, கார்த்திகை 3 நட்சத்திரத்துக்குமே வந்து அந்தந்த ஆங்கில மாதத்துக்கு அனுகூலமான நாட்கள் என்னென்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன், தனியாகவே போட்டிருந்தேன். ஒரே வீடியோவிலே சொல்லிடுறேன். 3 நட்சத்திரத்துக்குமே வந்து ஒரு 15 நாள்களுக்கு ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே அனுகூலமான நாட்கள், அனுகூலமற்ற நாட்கள் இவை எவை எவைன்னு சொல்லிடுறேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தயாராக இருந்துக்கலாம். அப்படி வேணும்னா நீ கமெண்ட் பாக்ஸில் போடுங்க சார், அப்படி தப்பட்ட தகவலை போடுங்க சார் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு நான் ஒர்க் அவுட் பண்ணி போடுவேன். இன்னிலேருந்து தனுசு ராசிக்கு போட ஆரம்பிச்சிருக்கிறேன். சரியா? அடுத்து மகரம் போடுவேன், அடுத்து மேசத்துக்கும் நான் போடுறேன். அதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கலாம். அதில் நீங்கள் ஒரு 15 நாளைக்கு உங்கள் நட்சத்திரத்துக்கு எப்படி பவர் இருக்குதுன்னு தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஏன்னா நட்சத்திரத்தை வச்சு தான் நமக்கு அன்றாட பலன்கள் நடக்குது. நட்சத்திரம் தான் ரொம்ப முக்கியம். அந்த நட்சத்திரத்துக்கு அன்றைக்குள்ள நட்சத்திரம் சூட் ஆகுதா, மேட்ச் ஆகுதா, அன்றைய பொழுது அனுகூலமான பொழுதாக இருக்கான்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகே நேயர்களே, இதுக்கு வந்து உங்கள்கிட்ட கேட்டு தான் போடுறேன். ஏன்னா நேயர் விருப்பம் தான். நேயர்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா அதை நான் கண்டிப்பாக கண்டிப்பாக செய்வேன். ஏன்னா உங்களுடைய விருப்பம் தான் என்னுடைய சேவை. உங்களுக்கு தொண்டாற்றத்தான் நான் வந்து சேனல் ஆரம்பித்து போட்டுட்ருக்கிறேன். பலதரப்பட்ட தகவல்களை சொல்கிறேன். சரியா? தொடர்ந்து வீடியோ போடுறேன். வாரம் எப்படியோ 2 வீடியோ மேசராசிக்கு போட்டுருந்தேன். சாதக பாதங்களை கொஞ்சம் உங்களுக்கு க்ளோஸாகவே அப்டேட் பண்ணுறேன். இடையில தசாபுத்தி வீடியோவும் போடுங்க நிறைய நேரம் சொன்னாங்க. தசாபுத்தி வீடியோவும் போடுறேன். சரியா? உங்களுக்கு வந்து தசாபுத்தி பரணி, கார்த்திகை, அசுபதி இந்த நட்சத்திரத்துக்கு சார்ந்தவர்களுக்கு தசாபுத்தி பலன்களும் ராகு திசை, குரு திசை, சனி திசை இது கொஞ்சம் வயதானவர்களுக்கு வரும். அவங்கள மையப்படுத்தி அடுத்த வீடியோ கண்டிப்பாக போடுறேன் நான். எனக்கு கொஞ்சம் பணி சுமை அதிகமாக இருக்கிறதுனால தான் அது கொஞ்சம் தாமதமாகிட்டு இருக்குது. கண்டிப்பாக நான் போடுறேன். உங்களுக்கு வந்து பரணி நட்சத்திரத்தை டார்கெட் பண்ணி உங்களுக்கு ராகு திசை போடுறேன். ஏன்னா பரணி தான் வந்து கரெக்ட் நடுவில் இருக்க நட்சத்திரம், உடைப்படாத நட்சத்திரம். அசுபதி உடைப்படாத நட்சத்திரம் தான். பரணி நட்சத்திரத்தை எடுத்துக்கிட்டோம்னா, ஏன்னா அசுபதி ஏன் சொல்லலைன்னா, அசுபதிக்கு வந்து முதல் 7 வருஷத்தில் ஓடி போயிடும் கேது திசை. 7 வருஷத்தில் நீங்கள் முழுசாக 7 வருஷம் பிறந்திருக்க மாட்டீங்க. இந்த செல் நீக்கி ஒரு 3-4 வருஷம் தான் இருக்கும். அதுக்கடுத்து சுக்கிர திசை தான் 20 வருஷம் சாலிடாக இருக்கும். அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் சுக்கிர திசை 20 வருஷத்தை முழுசாக கரகாசு பண்ணுவாங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து ஒரு 10 வருஷம் 15 வருஷம்னாச்சும் இருக்கும். ஸோ அதனால் பரணி நட்சத்திரம் எடுத்துக்கிறேன் நான். கார்த்திகை நட்சத்திரம் ஒரு பாதம் தான் இருக்குது, மீதி ஃபுல்லாக ரிஷபராசிக்கு போயிடுது. ஸோ அதனால தான் பரணி எடுக்கிறேன். மிடில் உள்ள நட்சத்திரத்தை எடுத்து தசாபுத்தி போட்டோம்னா உங்களுக்கு 2 பக்கமும் கவர் ஆயிரும். ஓகே நேயர்களே, எந்த ஒரு காரியம் செஞ்சாலுமே அதில் ஒரு மீனிங் இருக்கணும். சரியா? மீனிங்கும் இருக்கணும், அது எல்லாத்துக்கும் ஃபுல்ஃபில் ஆகணும். Okay right. இப்போ வந்து கிரக நிலையை சொல்லிவிட்டு நான் உங்களுக்கு பலனை சொல்கிறேன். ரெண்டாம் இடத்துல குரு செவ்வாய் இருக்கிறாங்க, நல்ல அமைப்பு தான். அடுத்து செவ்வாய் மூணாம் இடத்துக்கு போயிடுவார் ஆகஸ்ட் 21ஆம் தேதிக்கு மேலே, நல்ல அமைப்பு தான். மூணாம் இடத்துக்கு செவ்வாய் போகிறது கூடுதல் சிறப்பு தான். உபசேன சேனத்துக்கு போகிறதுனால ஆகஸ்ட் 21ஆம் தேதியிலேருந்து அங்கிட்ட ஒரு 45 நாளைக்கு மிக சிறப்பாக இருப்பீங்க ராசிநாதனை வச்சு. நாலாம் இடத்துல சூரியன் 16ஆம் தேதி வரைக்கும் இருப்பார், ஆகஸ்ட் 16 வரைக்கும். அதுக்கு மேலே அஞ்சாம் இடத்துக்கு போய் ஸ்தான பலம் பெறுவார். சுக்கிர பதம் கூட சேர்ந்து சுபத்துவம் அடைகிறதுனால அஞ்சாம் இடம் ஓரளவுக்கு வலுப்பெறும். ஆறாம் இடத்துல கேது ஏற்கனவே சொல்லிட்டேன். அப்படியே வந்தோம்னா ராசிக்கு 11ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. சனி பகவான் வக்கரமானாலுமே இப்போ மேச ராசிக்கு மிகச்சிறப்பாக இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு 10 11 குடைவன், கர்ம தர்ம ஸ்தானாதிபதி, கர்ம லாபஸ்தானாதிபதி 10 11 குடைவன் வந்து சுக்கிரன் புதன் பார்வையில் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. சரியா? இதை வந்து தனவசி யோகம்னு சொல்லுவாங்க. அதுபோக அம்ச அவதார யோகம்னு ஒரு யோகம் இருக்குது. அந்த யோகமும் வந்து உங்களுக்கு இப்போ வந்து சூட்டாக இருக்குது. மேசராசி வந்து சரராசி. சரியா? மேசராசியில் வந்து சரராசியில் வந்து சர லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சில சிறப்புகள் இருக்கும். சர லக்கணம்னா என்ன சார் அப்படின்னோம்னா, மேசம், கடகம், துலாம், மகரம் இந்த 4 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சர லக்கணம். இப்போ நீங்கள் வந்து மேசராசி சரராசி தான். அதே நேரத்தில் நீங்கள் மேச லக்கணத்திலேயோ கடக லக்கணத்திலேயோ துலா லக்கணத்திலேயோ மகர லக்கணத்தில் பிறந்தீங்களா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அந்த அமைப்பு இப்போ கூட வருது. அந்த ஹம்ச அவதார யோகம் வந்து என்னென்னா, சனி பகவான் ஆட்சி உச்சமாக பெற்றிருக்கணும் கோச்சாரத்தில். இப்போ வந்து அவர் வந்து மூலத்திரிகோணம் ஆட்சி பெற்றிருக்கிறாரு. ராசிக்கு 11ஆம் இடத்துல அவர் நல்ல நிலைமையில் இருக்கிறார், சசயோகத்தில் இருக்கிறாரு. அதுபோக உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு இருக்கிறாரு. ராசிக்கு 5ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு. குருவுக்கு சுக்கிரன் கேந்திரம் வராரு. இது ஒரு நல்ல அமைப்பு. இந்த அம்ச அவதார யோகம்ங்கிறது வந்து என்னென்னா, குருவுக்கு சுக்கிரன் யோகம் வரும்போது அந்த சரராசிகள் வந்து வலிமைப்படும். இது வந்து ஜோதிடத்தில் விதி இருக்குது. அதனால் உங்களுக்கு வந்து வருகிற 23/8/2024 வரைக்கும், ஆகஸ்ட் 23 வரைக்கும் சுக்கிரன் வந்து ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்தாலுமே குருவுக்கு கேந்திரம் வரும்போது, குரு கேந்திரம் வர்றதுனால 23/8/2024 வரைக்கும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நல்ல பலன்கள் இருக்கும். அந்த அம்ச அவதார யோகம் வந்து முழுமையாக உங்களுக்கு வேலை செய்யும். அதுபோக புதன் வேறு வக்கரம் அடைகிறாரு 6ஆம் தேதி. புதன் வக்கரம் அடைகிறதும் உங்களுக்கு நல்ல கூடுதல் பலன்களை கொடுக்கும். சரியா? ஸோ இப்படி பலதரப்பட்ட யோகங்கள் வந்து உங்களுக்கு கை கொடுக்கறதுனால மிகச்சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது. நல்லா இருக்குது. ராசிக்கு வந்து இப்போதைக்கு கிரக நிலைகள் நல்லா இருக்குது. ராசியை சுற்றி கிரக நிலை நல்லா இருக்குது. ராகு மட்டும்தான் சரியில்லை. ராகு மட்டும் விரைய ஸ்தானத்தில் சனி பகவான் சாரம் வாங்கியிருக்கிறாரு. அதனால தொழிலில் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், பிரயாண அலைச்சல் இருக்கும். தொழிலில் கொஞ்சம் லாபம் அந்த அளவுக்கு கிடைக்காது. கொஞ்சம் லாபம் வந்து கொஞ்சம் கிரெடிட்டில் தான், இதில் தான் கிடைக்கும். லாபம் வந்து பல்காக கிடைக்காது, பிட்டு பிட்டாக தான் கிடைக்கும். சரியா? அதனால் நீங்கள் வந்து கை சேர எதுவுமே முழுசாக அள்ள முடியாது. அந்த அமைப்பு இருக்குது. ஏன்னா ராகு வந்து சனி பகவான் சாரம் எடுத்துட்டார். அவர் கிட்டத்தட்ட அடுத்த வருடம் மார்ச் மாதம் வரைக்கும் இருப்பார். அடுத்த வருஷம் மார்ச் 2025 10 வரைக்கும் இருப்பார். அதாவது மார்ச் 10 2025 வரைக்கும் அவர் வந்து சனி பகவான் சாரத்தில் தான் இருப்பார். அதுக்கடுத்து பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு போவார். ஒரு பாதத்தில் போகும்போது நல்ல விதமாக இருக்கும். அதுக்கடுத்து ராகு பெயர்ச்சியாகி 11ஆம் இடத்துக்கு போயிட்டாருன்னா லாபமாக பார்க்கப்படுகிறது. சரியா? ஸோ ராகுவால் இப்போதைக்கு மேசராசிக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்குது. செலவு, அலைச்சல், விரயம், தூக்கம் இல்லாமல் போகிறது, கெட்ட கனவுகள் காண்றது எல்லாத்துலேயுமே ஒரு சல்லையாக தான் இருக்குது. சரியா? வீட்டுக்கு பின்புற வாசல் வந்து சரியில்லை. வீட்டுக்கு பின்னாடி ஒரே புல் புதரு அப்படி தான் இருக்குது. அதனால் உங்களுக்கு ராசிக்கு பின்னாடி உள்ள வீடு இப்போதைக்கு சரியில்லை, கவனமாக இருங்க. பௌர்ணமி தோறும் அம்மன் வழிபாடு பண்ணுங்கள். துர்க்கை அம்மனையோ காளி அம்மனையோ கருமாரி அம்மனையோ கும்பிடுங்க. அதுபோல் வெள்ளிக்கிழமை ராகு வேளையில் 10:30 to 12 கும்பிடுங்க. நண்பகல் ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் 4:30 to 6 அம்மன் வழிபாடு பண்ணுங்க. ஓகே நேயர்களே, இப்போ நம்ம பலனுக்குள்ளே போவோம். இந்த பலன்களை எடுத்துட்டோம்னா இந்த அம்ச அவதார யோகம், இந்த வக்ர புதன், இவங்க இந்த யோகத்தை மையப்படுத்தி இப்போ எப்போ பலன்கள் நடக்குது சார் அப்படின்னு பார்த்தோம்னா நல்ல விதமாக தான் பலன்கள் நடக்குது. சரியா? உங்கள் ராசிக்கு 9 குடையவன், 9 குடையவன் 12 குடையவன் வந்து ராசிக்கு 7 2 7 குடையவன் கூட கேந்திரமாக இருக்குது. நல்ல அமைப்பு தான். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும், கணவனால் ஒரு ஏற்றம் இருக்கும், கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். சரியா? தாம்பத்தியம் நல்லபடியாக இருக்கும். கூட்டு தொழில், பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட்டில் நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும், நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். நண்பர்களால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். மனைவி பேரில் வேலை செய்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் மேசராசிக்கு ரொம்ப முக்கியமான கிரகம். 2 7 குடையவன். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். மேசராசிக்கு செவ்வாய் காட்டிலும் நல்ல பலன்களை செய்கிறவர் சுக்கிரன் தான். ஏன்னா தன குடும்ப வாக்கு ஸ்தானாபதி, கலஸ்தர ஸ்தானாபதி. சுக்கிரன் எப்போல்லாம் வலிமை பெறாரோ அப்போல்லாம் மேசராசி தூக்கி பிடிக்கப்படும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறதுங்க. நல்லா இருக்குது. சரியா? அதே மாதிரி வந்து ஜனன ஜாதகத்தில் புதன் வக்கரமாக இருக்கிறவங்களுக்கு இப்போ நல்லாயிருக்கும். உங்கள் ஜனன ஜாதக புக்கத்தை எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா அதில் புதன் வானான்னு போட்டிருப்பாங்க. புதனுக்கு பக்கத்தில் வானான்னு போட்டு ப்ராக்கெட் போட்டிருப்பாங்க. அப்படி போட்டிருந்தாங்கன்னா அப்படி போட்டிருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். 6ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரைக்கும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அப்படி கூட்டி கழித்து பார்த்தோம்னா உங்களுக்கு 6ஆம் தேதியிலேருந்து யோகம் தாங்க. 6ஆம் தேதி இப்போயே யோகம் ஆரம்பிச்சிருச்சு. அந்த யோகம் வந்து பரிபூர்ணமாக 6ஆம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் 6லேருந்து ஆகஸ்ட் 28 வரைக்கும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இதோட பலன்கள் நல்லா இருக்கும். அனைத்து துறையிலும் நல்ல வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் சரி, அரசு துறையில் இருந்தாலும் சரி, தனியார் துறையில் இருந்தாலும் சரி, அதில் எந்த வேலை பார்த்தாலும் சரி, அதில் ஒரு வெற்றி கிடைக்கும். தொட்டகாரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு பாராட்டு இருக்கும். வேலை பார்க்குற இடத்துல இருக்கிறவங்க, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேலே அதிகாரிகளால் ஒரு உதவி இருக்கும். அவங்களுடைய ஆதரவையும் நல் மதிப்பையும் பெறுவீர்கள். அதே மாதிரி வணிகர்களுக்கு நல்ல லாபமாக இருக்கும். ட்ரேடிங் நல்லா இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கையில் பணப்பழக்கம் தாராளமாக இருக்கும். ஃபினான்ஷியல் கண்டிஷன் மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோக அடுத்த வருகின்ற மாதங்களுக்கு எப்படி பணத்தை நம்ம வந்து ரெடி பண்ணலாம், எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், அதுக்கு வந்து சோர்சஸ் கிடைக்கும். புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகும். அது வந்து வருகின்ற காலத்துக்கு வந்து ஒரு ஃபவுண்டேஷனை போடுற மாதிரி இருக்கும். பங்கு சந்தையில் நிறைய பணத்தை சம்பாதிக்கலாம். இது வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அது மாதிரி சொந்த பந்தம் உறவு முறைகளும் ஓரளவு உங்களுக்கு மனதுக்கு திருப்தியாக சிறப்பாக இருக்கும். தேக ஆரோக்கியம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஆள் கொஞ்சம் ஆடம்பரமாக இருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் தன்னை ஆடம்பரமாக ஆக்கிடுவீங்க. வீட்டுக்கு தேவையான சில பொருட்களும் வாங்கி போடுவீங்க. ஹோம் அப்ளிகன்ஸ், அதுபோக இந்த ஆடி தள்ளுபடியில் சில பொருட்கள்லாம் வாங்கி வீட்டுக்கு கொண்டு வருவீங்க.
மந்திரதந்திரமாக இருப்பீங்க. மந்திரம் கால் மதி முக்கால்னு சொன்ன மாதிரி எந்த ஒரு காரியத்தையுமே வந்து புத்திசாலித்தனமாக செய்வீங்க. அதே நேரத்தில் தாய்க்கும் தாய் மாமனுக்கும் ஆகாது. தாய் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்னதான், தாய் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தாய் மாமன் விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. கொஞ்சம் பக்தி வேஷமாக தான் இருப்பீங்க. பக்தி கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் சீக்கிரம் முடிவெடுப்பீங்க. படாப்பட்டா இருப்பீங்க, தாமதப்படுத்த மாட்டீங்க. சரியா? எல்லாத்துலேயுமே வந்து வேகம் இருக்கும். அதாவது எப்படின்னா வேகத்தோட விவேகமும் இருக்கும். புதன் வந்து வக்கரம் அடைகிறது வந்து மேசராசிக்கு வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. 3 6 கூடிய வக்கரம் அடைகிறதுனால 5ஆம் இடத்துல வக்கரம் அடைகிறது வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. எதுலையுமே வந்து வேகத்தோட விவேகமாக இருப்பீங்க. சீக்கிரம் முடிவு எடுப்பீங்க. சடன் ரெமெடி உண்டு, சடன் சொல்யூஷன் எடுப்பீங்க. சுய சொத்துக்கள் அதிகமாக இருக்கும். நல்ல ஏர்னிங் பண்ணுவீங்க, சுயமாக சம்பாதிப்பீங்க. அதுக்கு வந்து சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. எல்லா விஷயத்திலும் உங்களை தேடி வரும். சரியா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களை சுற்றி நடக்கும். உங்களை சுற்றி ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிரியேட் ஆகி உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வலயமாக இருக்கும். போட்டி பந்தயம் லாட்டரி நல்லபடியாக இருக்கும். இது நேரம் வந்து போட்டி பந்தயங்கிறது வந்து என்ன, போட்டின்னா என்ன, உங்களுக்கு வியாபாரத்தில் போட்டியாளர்கள் வந்து கொஞ்சம் டவுன் ஆயிடுவாங்க, உங்கள் கை ஓங்கி இருக்கும். பந்தயங்கிறது சில பேர் பெட்டு கட்டுவாங்க, சில பேர் பெட்டு கட்டுறதெல்லாம் இருக்குது. பெட்டு கட்டி விளாட்றது அதிலெல்லாம் கொஞ்சம் லாபம் இருக்குது, அதிகமாக தான் இருக்கும். இது வந்து அன்றாட வாழ்க்கையில் நடக்கிறதா போட்டி பந்தயங்கிறது. லாட்ரி அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா லாட்ரி சீட்டு விழுகிறதுக்கு வந்து ஜனன ஜாதகத்தில் யோகம் இருக்கணும். கோச்சாரத்தில் அமைப்பு இருந்தாலுமே அதை வாங்கி கொடுக்கறதுக்கு ஜனன ஜாதகத்தில் அமைப்பு இருக்கணும். நீங்கள் மேசராசியில் எந்த லக்கணத்தில் பிறந்திருந்தாலும் சரி, அந்த லக்கண ரீதியாக 2 குடைவன், 5 குடைவன், 9 குடைவன், 11 குடைவன் வலுத்து இருக்கணும். சரியா? வலுத்து அந்த அவங்க சம்மந்தப்பட்ட தசாபுத்தி நடந்துச்சுன்னா லாட்டரி சீட்டு யோகம் கிடைக்கும். லாட்டரி சீட்டு யோகம் கிடைக்கிறது மகா தனயோகம் இருக்கணும். இப்போ எப்படி நான் 2 யோகம் சொன்னேன் பார்த்தீங்களா? அந்த அம்ச தனயோகம், அம்ச அவதார யோகம்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அந்த குருவுக்கு சுக்கிரன் கேந்திரமாக வந்து சனி பகவான் ஆட்சிப்பட்டு ஜனனஜாதத்தில் இருந்தாருன்னா அவங்களுக்கு அம்ச அவதார யோகம் கிடைக்கும். அதுபோக சரராசி மேசராசிக்கும் அந்த யோகம் கிடைக்கும். சரராசியில் சரலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த அம்ச அவதார யோகம் கிடைக்கும். அதே மாதிரி தான் லக்கணத்துக்கு 2, 5, 9, 11 அதிபதிகள் நல்ல நிலைமையில் இருந்தாங்கன்னா மகா தன யோகம் அமையும். அவங்களுக்கு லாட்டரி சீட்டு கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி கிடைக்கிறதுக்கு இப்போ கோச்சாரத்துலேயும் பலன்கள் வந்து உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். ஓகே நேயர்களே, ஆள் நல்லா இருப்பீங்க. பிரச்சனை பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்கும். வெகுஜன தொடர்பில் இருக்கிறவங்க, பத்திரிகையாளர்கள், பேச்சாளர்கள், அரசியல்வாதிகளுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பூர்வீக சொத்து கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குது. சரியா? பூர்வீக சொத்து தாய் வழியோ தாப்பன் வழியோ நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. ஆள் நல்லா இருப்பீங்க, மடிப்பு குலையாமல் நல்லா இருப்பீங்க. ட்ரெஸ்ஸு கோட் நல்லபடியாக போட்டுக்கிருவீங்க. ப்ரைவேட்டில் வந்து இந்த சூப்பர்வைசர், மேனேஜர் இது மாதிரி கேடரில் இருக்கிறவங்களும் நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. அதாவது என்ன, கண்காணிப்பு பணியாளர்கள், கண்காணிப்பு வேலையில் இருக்கிறவங்க, பொறியாளர்கள்ங்கிறது வந்து என்ன, இந்த இன்ஜினியரிங் வேலை பார்க்குறவங்க, சூப்பர்வைசர் வேலை பார்க்குறவங்க, இல்லைன்னா சூப்பர் வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். தனியாரும் சரி, அரசு துறையிலும் சரி.
நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வேலைகள் கிடைக்கும். வேலை வந்து இந்த காலகட்டத்தில் வேலை தேடி இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கும். அதுபோல் வேலை பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் பதவி உயர்வு இருக்கும், பதவியில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த காலகட்டமெல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்குது. ஸோ வந்து உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் ரெண்டு அந்த புதன் வக்கரம் அடைகிற யோகமும் அதுபோக அம்ச அவதார யோகமும் உங்களுக்கு சிறப்பாக நடக்குது, கிடைக்குதுங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சார் நான் மகர ராசி, சாரி மேச ராசி, துலா லக்னத்தில் பிறந்திருக்கிறேன், இந்த சர லக்னத்தில் பிறந்திருக்கிறேன், நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஏன்னா சர லக்கணங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஒரு மனிதன் வந்து சர லக்கணத்தில் பிறக்கணும். ஏன்னா ராசி மாற போகிறது கிடையாது, சர ராசி தான். ஆனால் சர லக்கணத்தில் பிறந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் அனைத்து சிறப்புகளும் நடக்கும். ஜாதக அமைப்பு தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரி சில ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலுமே நீங்கள் மற்றவங்களை காட்டிலும் கொஞ்சம் நல்லபடியாக தான் இருப்பீங்க. அதுக்கடுத்து சிற லக்கணம், ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்த நிலை பலன்கள் கிடைக்கும். மூணாவதாக உபய லக்கணம், மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மூணாம் தர பலன்கள் தான் கிடைக்கும். இது வந்து பொதுவான விதி. இருந்த போதிலும் ஜனன ஜாதக லக்கண லக்கணாதிபதி லக்கண சுபர்கள் அமைப்பின்படி பலன்கள் கொஞ்சம் வேறுபடும். பட் வந்து இந்த அடிப்படை மாறாரு. சரியா? இப்போ வந்து சரராசியில் பிறந்த மேசராசிக்கு அந்த அம்ச அவதார யோகம் வந்து கோச்சாரத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும். சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குரு சுக்கிரன் தங்களுக்குள்ள கேந்திரமாகி சனிக்கும் கேந்திரமாகறாங்க. சனிக்கு குரு கேந்திரம், குருவுக்கு சனி கேந்திரம். ஸோ சனி, குரு, சுக்கிரன் இந்த மூணு கிரகங்களுமே மேசராசிக்கு கெட்ட கிரகங்கள் கிடையாது. குரு வந்து 9 12 கூடையவன், பாக்கியஸ்தானாபதி, விரயஸ்தானாதிபதி. கொஞ்சம் செலவுகள் கொடுத்தாலுமே அவர் வந்து கொஞ்சம் நல்ல லாபத்தை தான் கொடுப்பாரு. சுக்கிரன் வந்து ஏற்கனவே சொல்லிட்டேன் 2 7 கூடையவன். சனி பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 10 11 கூடையவன், கர்மஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி. ஸோ இவங்க மூணு பேருமே தங்களுக்குள்ள கேந்திரமாக இருக்கிறது. கேந்திராதிபத்திய யோகத்தையும் கொடுப்பாங்க. சரியா? கேந்திராதிபத்திய கொடீஸ்வர யோகத்தையும் கொடுப்பாங்க. ஸோ இந்த அம்ச அவதார யோகம் வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கூடுதலாக புதன் வக்கரமும் சேர்ந்து வருது. ஸோ இப்படி பலதரப்பட்ட நல்ல காரியங்கள் வந்து மேசராசி சுற்றி நடக்கிறதுனால மேசராசிக்கு அட் பர்சன்ட் இருந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரியா? இன்றைக்கி தேதி என்ன? ஆகஸ்ட் 3ஆம் தேதி. ஆகஸ்ட் மாதமும் நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை எல்லாம் ஒன்றும் இல்லை. சரியா? அடுத்து சூரிய பயிற்சியும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. சூரியன் 5ஆம் இடத்துக்கு வருதும், செவ்வாய் ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு போகிறதுமே நல்லா இருக்குது. செவ்வாய் 3ஆம் இடத்துக்கு போகிறது மிகச்சிறப்பு தான். சரி, செவ்வாய் 3ஆம் இடத்துல கோச்சாரத்தில் இருக்கலாம். சரியா? 1.5 மாதம் இருப்பார். ஸோ உங்களுக்கு எடுத்துக்கிட்டோம்னா இந்த ஆகஸ்ட் முழுக்க, அதுக்கடுத்து ஆகஸ்ட் 21ஆம் தேதிக்கு மேலே செவ்வாய் 3ஆம் இடத்துக்கு போயிடுவார். அவர் அங்கிட்டு 1.5 மாதம் இருப்பார். ஸோ ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் 10ஆம் தேதி வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. செவ்வாய் கொஞ்சம் ஸ்டெபிளைஸாக இருப்பார். அடுத்து சுக்கிரனும் வந்து உங்கள் ராசிக்கு 6 7ஆம் இடத்துக்கு போகிறது நல்ல அமைப்பு தான். 6ஆம் இடத்துக்கு போனாலும் நீசம் அடைவார். நீசம் அடைஞ்சாலும் நீசபங்கம் அடைஞ்சாருன்னா கூடுதல் சிறப்பாக கொடுப்பார். அடுத்து 7ஆம் இடத்துக்கு போய் ராசியை பார்ப்பார். குரு ராசிக்கு 2ஆம் இடத்துல சிறப்பாக இருப்பார், எந்த பிரச்சனையும் இல்லை. சனி பகவானும் நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் வக்கர நிலையில் இருக்கிறதுனால கோச்சாரத்தில் நிலைகள் நல்லா இருக்குது. நீங்கள் நினைக்கிறீங்க, நீ நல்லா தாயா சொல்கிற, ஆனால் நான் அப்படி இல்லையே, நான் கஷ்டப்படுறேனே, எனக்கு பிரச்சனை இருக்குது, எனக்கு விடிவு காலம் வர மாட்டேக்கே, அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஒவ்வொருத்தருக்கும் சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது, இல்லைன்னு சொல்லலை. அதுக்கு வந்து உங்கள் தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தில் தசாபுத்தி சரியில்லாமல் இருக்கும். ராகு திசையோ குரு திசையோ நடக்கும். அந்த கிரகங்கள் நல்ல நிலைமையில இல்லாமல் இருக்கும். இப்போ ராகு திசை நடக்கிறவங்களுக்கு ராகு நல்ல நிலைமையில இல்லாமல் இருப்பார். அவர் சனி கூடயோ செவ்வாய் கூடயோ சேர்ந்துருப்பார். இல்லைன்னா சனி பார்வை செவ்வாய் பார்வையில் இருப்பார். இல்லைன்னா லக்கணத்துக்கு 2 4 7 8 12 உட்காந்துருப்பார். ஸோ இப்படி அவர் நல்ல நிலைமையில இல்லைன்னா அந்த 18 வருஷம் பாடாக பார்த்து எடுப்பார். ரொம்ப ஒரு பிரச்சனையெல்லாம் கொடுப்பார். ராகு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மோசமான கிரகம். சனி பகவானை காட்டிலே ரொம்ப கெடுபலங்களை கொடுக்குறவர் அவர் தான். அவர் வந்து மேச ராசிக்கு அந்த அளவுக்கு பற்றுதல் இல்லாத கிரகம் தான். அவருக்கு பற்றுதல் உள்ள ராசி வந்து ஒரு 4-5 ராசி மேலே தான் பற்றுதலாக இருப்பார். மகர, கும்பம், மிதுனம், கன்னி, துலாம் ராசி, ரிஷப ராசி, இந்த ராசிக்கு வந்து ராகு ஒரு நல்ல பலன்களை கொடுப்பார். செவ்வாய், சூரியன், சந்திரன் சம்மந்தப்பட்ட ராசிகளுக்கு கொடுக்க மாட்டார். மேச ராசிக்கு வந்து ராகு நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். ஆனால் குரு நல்ல பலன்களை கொடுப்பார். சரியா? அதுக்கடுத்து வருகிற தசாபத்தி நல்லாயிருக்கும். சனி திசை வந்து மத்தியம பலனை கொடுக்கும். புதன் திசை நல்லா இருக்காது. இப்படித்தான் ராசிக்கு வந்து சில கிரகங்களுடைய தசாபத்தி வரும்போது பலன்கள் அதுக்கேற்ற மாதிரி மாறுபடும். இது போக லக்கணம் இருக்குது, உயிர், ஆத்மா, ஜீவன், அதுக்கேற்ற மாதிரி ரிலேட்டடாக மாறும். ஸோ உங்களுக்கு பலன்களை சொல்கிறது 3 விதமாக தான் சொல்ல முடியும். நான் ஏற்கனவே பல வீடியோ சொல்லியிருக்கிறேன், வீடியோ கட்டங்களுக்கு தெரியும். விதி, மதி, கதி. விதிங்கிறது வந்து உங்கள் ஜனன ஜாதகம். மேச ராசியில் நீங்கள் பிறந்திருப்பீங்க. சோவுடைய தனிப்பட்ட ஜாதகம். மதிங்கிறது இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, இதுதான் மதி. அன்றாட நடக்கிற பொழுது மதி. ஏன்னா புத்தி உள்ள பிள்ளை கெட்டு போவதில்லை. புத்திங்கிறது வந்து என்ன, மதி தான். சந்திரனை மையப்படுத்தி நடக்கிறது. சந்திரனுக்கு மதின்னு ஒரு பேர் இருக்குது. அந்த சந்திரன் தான் நம்ம மனதுக்கும் உடலுக்கும் உரியவன். இப்போ நமக்கு வந்து மனமும் உடலும் ஒரு நாள் மாறிக்கிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம மனம் வந்து வீட்டில் இருந்தாலுமே ஒரு நிலையில் இருக்காது, மனம் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். நல்லா சொல்லணும்னா மாறிக்கிட்டே ஒன்றுக்கு பேர் தான் மனம்னு பேர். எது ஒன்று மாறிக்கிட்டே இருக்கோ அதுக்கு பேர் தான் மனம்னு பேர். அதான் மனம் ஒரு குரங்குன்னு இருக்காங்க. குரங்கு ஒரு இடத்துல இருக்காது, கிளைக்கு கிளை தவிக்கிட்டே தான் இருக்கும். அதும்போது உடலும் ஒரு நிலையில் இருக்காது. ஒரு இடத்துல வீட்டில் இருப்போம், மறுநாள் வெளியே போவோம், கடைக்கு போவோம், ஆஃபீஸுக்கு போவோம், எங்கேயோ போவோம். இப்படி உடலும் மனமும் ஒரு நிலையில் இருக்காது. அதை மையப்படுத்தி நடக்கிறது அந்த கோச்சார பலன்கள். அதுக்கடுத்து கதி, தசாபுத்தி. இப்போ உங்களுக்கு ராகு திசை நடக்குது, மேச ராசியில் பிறந்திருக்கிறீங்க. மேசராசி விருச்சிக லக்கணம், நல்ல அமைப்பு இல்லை. ராசியாதிபதி லக்கணாதிபதி ஒன்றா இருந்தாலுமே சஷ்டாச அமைப்பு. மேசராசி விருச்சிக லக்கணம், ராகு திசை நடக்குதுன்னா போட்டு பெரட்டி எடுத்துரும். ராகு வந்து விருச்சிகத்திலே இருக்கிறாருன்னா ரொம்ப கஷ்டம். சரியா? ராகு வந்து விருச்சிகத்திலே இருக்கிறாருன்னா ரொம்ப போட்டி பரட்டி எடுப்பார், கஷ்டப்படுத்துவார். சரியா? ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், அந்த ஒரு லக்கணத்தை எடுத்து சொல்கிறேன். அது மாதிரி தான் சில பேருக்கு வந்து அந்த பிறந்த ஜனன ஜாதகமும் தசாபுத்தி சரியில்லைன்னா கோச்சார பலன்கள் அந்த அளவுக்கு பெரிய பலனை கொடுக்காது. இருந்த போதிலும் சில சுபகிரகங்கள் வந்து நல்ல நிலைமையில் ஆகும்போது அந்த கஷ்டத்தை தாங்குகிற சக்தியை கொடுக்கும். சரியா? அந்த கஷ்டத்தை தாங்குகிற சக்தியை கொடுக்கும். இப்போ உங்களுக்கு கொடுக்குற சக்தி என்னென்னா, தாங்குகிற சக்தி என்னென்னா, குரு 2ஆம் இடத்துல இருக்கிறாரு. கோச்சாரத்தில் 2ஆம் இடத்துல குரு இருக்கலாம். என்னதான் உங்களுக்கு வந்து பிரச்சனை இருந்தாலுமே சாப்பாட்டுக்கு பிரச்சனை இருக்காது, கையில் காசு பணம் கிடைக்கும், கடனை உடனே வாங்கினாச்சும் ஏதோ காலத்தை ஓட்டுவீங்க. சனி பகவான் ஓரளவுக்கு நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. சரியா? அதனால் கொஞ்சம் ஓரளவு காரியம், தொழில், ஈடுபடுறதுல ஓரளவு பிரச்சனை இருக்காது, அது ஓரளவு சாதகமாக போகும். இப்படி தான் பலன்கள் போகும் வழிய ஜனன ஜாதகம் தசாபுத்தியை மாற்றவே முடியாது. அதுதான் கதி. ஸோ ஒரு மனிதனுக்கு விதி, மதி, கதி இது மூணும் ஒன்றா சேர்ந்து தான் பலன்களை கொடுக்கு. ஓகே நேயர்களே, அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். இந்த நட்சத்திர பலன்களுக்கு நான் போடணுமான்னு நீங்கள் தகவல் சொல்லுங்கள், கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஏன்னா உங்களோட நேயர் விருப்பம், நேயர்களுக்கு என்ன விருப்பமாக இருக்கோ அதை தான் ஃபுல்ஃபில் பண்ண முடியும். Bodhi Jothidam எப்பயுமே உங்களுக்கு சேவை பண்ணதுக்கு ரெடியாக இருக்குது. உங்களுக்கு எந்த தகவலாக இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்கலாம், கமெண்ட் பாக்ஸில் கேட்கலாம், ஜோதிட தகவலை கேட்கலாம், ஜனன ஜாதகம் செக் பண்ணுறதா இருந்தால் எங்களை அணுகலாம். ஒரு குறைந்த கட்டணம் தான் வாங்குகிறோம், நல்லபடியாக பார்த்து கொடுப்போம். அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸில் சிலது கேளுங்க. உங்கள் பிறந்த தேதி டயத்தை போட்டீங்கனாலும் உங்களுக்கு அட் பர்சன்ட் என்ன இருக்குன்னு ஒரு ஷார்ட் ஃபார்மில் சொல்லுவேன். ஏன்னா கமெண்ட் பாக்ஸில் டெக்ஸ்ட் பண்ணி தான் அனுப்ப முடியும். டெக்ஸ்ட் பண்ணுறது வந்து கொஞ்சம் கூடுதலான வேலை தான். பேசுகிறத காட்டிலையும் டைப் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா உங்கள் ஜனன ஜாதகத்தை எடுத்து நான் அந்த கட்டமெல்லாம் பார்த்து அதுக்கடுத்த பிறகு தான் சொல்ல முடியும். அதனால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷார்ட்டாக கேளுங்க. உங்கள் பேர் வேண்டாம், அது ஐடி இருக்கும். உங்கள் பிறந்த தேதி, பிறந்த டைம், இதை சொல்லி உங்கள் பிரச்சனையை சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்லுவேன். அட்லீஸ்ட் என்ன தசாபத்தி நடக்கு, அதுக்கு என்ன வழிபாடு பண்ணலாம், எந்த தெய்வத்தை கும்பிடலாம், அதை சொல்லுவேன். அதை செஞ்சாலே உங்கள் கஷ்டம் பாதி குறைஞ்சிரும். கொஞ்சம் கொஞ்சமாக நிவாரணம் இருக்கும். சரியா? ஜோதிடம்ங்கிறது என்ன, ஒரு நம்பிக்கை தைரியத்தை கொடுக்கறது தான், ஒரு நிவாரணத்தை கொடுக்கறது தான். அதுபோக நம்ம விதியின்படி வாழ்க்கை போகும். கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். எல்லாம் வல்ல இறைவன் மேசராசி நேயர்களுக்கு அசுபதி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்களின் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.